திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட சோப்பள்ளம் கிராமத்தில் உள்ள பச்சையப்பன் என்பவரது கடையில் குட்கா பான் மசாலா விற்பனை செய்யப்படுவதாக கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் கீழ்பெண்ணாத்தூர் காவல் ஆய்வாளர் லட்சுமி தலைமையில் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது ரூபாய் நாற்பது ஆயிரம் மதிப்பிலான பதினேழாயிரத்து ஐநூறு கிலோ எடை கொண்ட ஹான்ஸ் மற்றும் குட்கா உள்ளிட்ட தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் கடையில் பதுக்கி வைத்திருந்தது தெரிய வந்ததை அடுத்து போதைப் பொருட்களை பறிமுதல் செய்து இரண்டு நபர்களை நீதிமன்றத்தில் ஒப்படைத்த பின்னர் சிறையில் அடைத்தனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அரசு பொது மருத்துவமனைக்கு தினம்தோறும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வெளிப்புற நோயாளிகள் சிகிச்சைக்கு வந்து செல்கின்றனர். இந்நிலையில் சிகிச்சைக்கு வரும் நோயாளிகள் மாறுவதற்கு போதிய நாற்காலிகள் இல்லை என்பதால் நோயாளிகள் தங்கள் மயக்க நிலையில் திருத்தணி அரசு மருத்துவமனை நுழைவாயில் முன்பு படுத்துக் கொள்ளும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ள நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த பகுதியில் தற்காலிகமாக நோயாளிகள் அமர்வதற்கான ஏற்பாடுகள் நடவடிக்கையாக மருத்துவமனை நிர்வாகம் செய்யவில்லை என்று நோயாளிகளும் திருத்தணி சமூக ஆர்வலர்களும் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். கர்நாடக வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய ஒற்றை காட்டு யானை ஓசூர் அருகே செட்டிப்பள்ளி வனப்பகுதியில் தஞ்சமடைந்தது. இதனால் காணலட்டி, தாசனபுரம், உஸ்தலப்பள்ளி, காமன்தொட்டி, தும்மனப்பள்ளி, சுண்டட்டி, கங்காபுரம், காவிரி நகர் வழியாக வர வாய்ப்பு இருக்கும் காரணத்தால் வனத்துறையினர் அந்த யானையின் நடமாட்டத்தை தீவிரமாக கண்காணித்து வந்த நிலையில் அந்த ஒற்றை காட்டு யானை சாணமாவு காப்பு காட்டு பகுதியிலிருந்து கோபச்சந்திரம் நர்சரி வழியாக வெளியேறி கிருஷ்ணகிரி ஓசூர் தேசிய நெடுஞ்சாலையை நேற்று மாலை கடந்து சென்றதை அடுத்து யானையின் நடமாட்டத்தை கண்காணித்து வரும் வனத்துறையினர் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு மீண்டும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா சுனையக்காடு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர் ஸ்ரீ பாலசுப்ரமணியர் ஆலய கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு வெள்ளித்தார் கம்புக்கான மாபெரும் மாட்டு வண்டி எல்லைப்பந்தயம் அமைச்சர் மெய்யநாதன் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கிராம பொதுமக்கள், பார் குளவ இளைஞர்கள் கலந்து கொண்டனர். இதனையடுத்து நடைபெற்ற மாட்டு வண்டி பந்தயத்தில் வெற்றி பெற்ற மாட்டு வண்டிக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியை மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டது. இந்நிலையில் கிராமப்புற ஊராட்சிகள் மாநகராட்சி பகுதியில் இணைக்கப்படுவதால் குறிப்பாக நூறு நாள் வேலை செல்லக்கூடிய கிராம மக்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக குற்றம் சாட்டி காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது தங்களது வாழ்வாதாரமான நூறு நாள் வேலை திட்டம் மற்றும் கிராம ஊராட்சியில் உள்ள வேலைகள் பாதிக்கப்படுவதாகவும் மாநகராட்சியாக இணைக்கும் போது தங்களின் கருத்துக்கள் கேட்கப்படாமல் தன்னிச்சையாக அரியக்குடி பகுதி இணைக்கப்பட்டுள்ளதாக கூறி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் தொடர்ந்து அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்த தேவிகாபுரத்தில் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு பெரிய நாயகி அம்மன் திருக்கோவிலில் பாலாலயம் செய்யப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் நேற்றிரவு மின்கசிவு ஏற்பட்டு சிலைகள் வைக்கப்படும் பாதுகாப்பு அறையில் தீ விபத்து ஏற்பட்டது. இதில் யாகசாலை பொருட்கள், சுவாமி துணிகள் போன்றவை தீப்பற்றி எரிந்துள்ள நிலையில் உடனடியாக தீயணைக்கப்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்த இந்து அறநிலையத்துறை இணை ஆணையர் ஜோதிலட்சுமி நேரில் சென்று ஆய்வு செய்து சிலைகள் சீரமைக்க நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார்.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே உள்ள பந்தலூர் தாலுகா பிதிர்காடு வனச்சரக எல்லைக்குட்பட்ட சக்சஸ் என்ற தனியார் தேயிலை தோட்டத்தில் இரண்டு புலிகள் மர்மமான முறையில் இறந்து கிடப்பதாக வனத்துறைக்கு தகவல் வந்ததை தொடர்ந்து மாவட்ட வன அலுவலர் வெங்கடேஷ் பிரபு உத்தரவின்படி வனச்சரக ரவி தலைமையில் வனவர்கள் பிரகாஷ், பெலிக்ஸ் மற்றும் வனத்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் புலி இறந்து கிடந்த சக்சஸ் தனியார் எஸ்டேட்டில் பணிபுரியும் மேற்கு வங்கத்தை சேர்ந்த மூன்று பேரை சந்தேகத்தின் பேரில் விசாரணை மேற்கொண்ட போது அவர்கள் காட்டுப்பன்றியின் மீது விஷம் தெளித்ததாகவும் அந்த பன்றியை புலிகள் உண்டதும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து மூவரையும் கைது செய்த வனத்துறையினர் கூடலூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கூடலூர் கிளை சிறையில் அடைத்தனர். திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகேயுள்ள பாபநாசம் திருவள்ளுவர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாடு அலகு அம்பாசமுத்திரம் அரசு மருத்துவமனை சார்பில் பொதுமக்களிடையே போதைப் பொருள் மற்றும் எய்ட்ஸ் நோய் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பாபநாசம் திருவள்ளுவர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி படிக்கும் மாணவ மாணவியர்கள் இணைந்து எய்ட்ஸ் நோய் பற்றிய விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்திய வண்ணம் பேரணி நடைபெற்றது. இந்த எய்ட்ஸ் குறித்த விழிப்புணர்வு பேரணி தொடங்குவதற்கு முன்பு எய்ட்ஸ் நோய் தொற்று தாக்கியவர்களை புறக்கணிக்க வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் மலையோர பகுதிகளில் பெய்து வரும் மழையின் காரணமாக பேச்சிப்பாறை அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து வருவதால் வினாடிக்கு ஐநூறு கன அடி மேல் உபரி நீர் பேச்சிப்பாறை அணையிலிருந்து கோதை ஆற்றுக்கு திறந்து விடப்பட்டு வருவதால் குமரியின் குற்றாலம் என்று அழைக்கப்படும் திற்பரப்பு அருவியில் வார விடுமுறை நாளான இன்றும் குளிப்பதற்கு பேரூராட்சி நிர்வாகம் சார்பாக தொடர்ந்து ஆறாவது நாளாக தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி நகராட்சியில் முருகப்ப நகரை சேர்ந்த வழக்கறிஞர் சதீஷ் இவரது வீட்டினுள் இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு மறுநாள் காலையில் இருசக்கர வாகனத்தை எடுப்பதற்காக சென்றபோது வாகனம் இல்லாததை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இதுகுறித்து திருத்தணி குற்றப்பிரிவு காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் கடந்த ஐந்து நாட்களாக காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்காத நிலையில் இந்த வழக்கு தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதில் திருடர்கள் இரண்டு பேர் வழக்கறிஞர் சதீஷ் இருசக்கர வாகனத்தை திருடிச் செல்வது தெரிய வந்தது.